நண்பர்கள் அனைவருக்கும் வணக்கம். இன்னைக்கு நம்ம இந்த வீடியோவில் பள்ளிகள் திறப்பில் மாற்றம் என்ற தகவல் வெளியாகியிருக்கு. ஸோ அதை பற்றி தான் இப்போ நம்ம பார்க்க போகிறோம். மக்களவை தேர்தல் வாக்கு எண்ணிக்கை, கடும் வெயில் போன்ற காரணங்களால் பல தனியார் பள்ளிகள் பள்ளிகள் திறப்பை தள்ளி வைத்துள்ளன. வழக்கமாக ஜூன் 3ஆம் தேதிக்குள் பள்ளிகள் திறக்கப்படும். ஆனால் இந்த முறை ஜூன் 10ஆம் தேதி பள்ளிகள் திறக்கப்படும் என்று அட்மிஷன் படிவத்தில் குறிப்பிடப்பட்டுள்ளது. அதே நேரம் அரசு பள்ளிகளுக்கு பள்ளி திறப்பு தேதி தொடர்பாக அதிகாரப்பூர்வமாக இதுவரை எந்த அறிவிப்பும் வெளியாகவில்லை. ஸோ வந்து பார்த்திங்கன்னா வரக்கூடிய கோடை விடுமுறை முடிஞ்சு பள்ளிகள் திறப்பு வந்து கொஞ்சம் தாமதமாக இருக்கும் என்று எதிர்பார்க்கப்படுகிறது. சில தனியார் பள்ளிகளில் ஜூன் 10ஆம் தேதி தான் பள்ளிகள் திறக்கப்படும்னு சொல்லி ஏற்கனவே அறிவிச்சிருக்காங்க. அதுவே வந்துட்டு அரசு பள்ளிகளில் எந்த தேதிகளில் பள்ளிகள் திறக்கப்படும் என்பது குறித்த அதிகாரப்பூர்வ அறிவிப்பானது விரைவில் வெளியாகும் என்று எதிர்பார்க்கப்படுகிறது. கண்டிப்பாக அந்த அப்டேட் உங்களுக்கு பயனுள்ளதாக இருந்திருக்கும் நம்புகிறோம். மேலும் இது போல் அப்டேட்ஸ் உங்களை உடனே ரீச் ஆகணும்னு நினச்சிங்கன்னா நம்ம சேனலோடு தொடர்ந்து இணைந்திருங்கள். Thank you for வாட்சிங்.